ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் நம்முடைய Om temple world YouTube சேனலின் இனிய வணக்கங்கள். தொடர்ந்து மிகவும் பயனுள்ள தகவல்களை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் 27 நட்சத்திரத்திற்கு உண்டான ருத்ராட்சம். அதாவது இந்த 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும், ஒவ்வொரு ராசி இருக்கும். ஆனால் நட்சத்திரத்தின் அடிப்படையாக கொண்டு இந்த ருத்ராட்சம் இந்தந்த முகம் போடுவதனால சிறப்பான பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி 27 நட்சத்திரக்காரங்களும் எந்த முகம் கொண்ட ருத்ராட்சம் போடுவது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பதிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முத முதல்ல வர்றதா இருந்தால் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது இந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஆகர்ஷண சக்தி நமக்குள்ளே கிடைக்கும். இந்த ருத்ராட்சம் வந்து சிவனுடைய அம்சமாக சொல்லப்படுது. சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து தான் இந்த ருத்ராட்சம் கிடைக்கப்பட்டதா ஐதீகத்திலையும் சாஸ்திரங்களையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட ருத்ராட்சத்தை நம்ம ஆண்களோ பெண்களோ உடலில் அணிந்து கொள்வதனால நமக்கு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் சுபிட்சங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திர கூறுகள் மிகவும் துல்லியமாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பொதுவாக எல்லாரும் வந்து 5 முகம், 3 முகம், 9 முகம்தான் பொதுவாக எல்லாரும் போடுவாங்க. ஆனால் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ராசி இருக்கும், ஒரு நட்சத்திரம் இருக்கும். ராசியின் அடிப்படையில் இல்லாமல் நட்சத்திரத்தின் அடிப்படையில் நமக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான ருத்ராட்சம், அதற்குண்டான முகம் கொண்ட ருத்ராட்சம் போடுவதனால நமக்கு இன்னும் சிறப்பான, அதாவது வந்து பொதுவாக 5 முகம், 3 முகம், 9 முகம் போடுவதை விட நமக்கு பாதி பலன் கிடைக்கும். ஆனால் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான முகங்கள் கொண்ட ருத்ராட்சம் போடும் பொழுது 100% அந்த பலன்களை நம்ம அடைய முடியும் அப்படின்னு சித்தர்களாலும் பெரியோர்களாலும் சாஸ்திரங்கள்லேயும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான ருத்ராட்ச முகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவாகவும் அந்த ருத்ராட்ச முகம் படத்தோடையும் எந்தெந்த முகம் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு போடணும் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான முகம் கொண்ட அதாவது இந்த ருத்ராட்சம் என்னென்ன நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன ருத்ராட்சம் போடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க 9 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். பரணி நட்சத்திரக்காரங்க 6 முகம் அல்லது 13 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க 12 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். ரோகிணி நட்சத்திரக்காரங்க 2 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரங்க 3 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க 8 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க 5 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். பூசம் நட்சத்திரக்காரங்க 7 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்க 4 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். மகம் நட்சத்திரக்காரங்க 9 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். பூரம் நட்சத்திரக்காரங்க 6 முகம் அல்லது 13 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். உத்திரம் நட்சத்திரக்காரங்க 12 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்க 2 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். சித்திரை நட்சத்திரக்காரங்க 3 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். சுவாதி நட்சத்திரக்காரங்க 8 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரங்க 5 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். அனுஷம் நட்சத்திரக்காரங்க 7 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். கேட்டை நட்சத்திரக்காரங்க 4 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். மூலம் நட்சத்திரக்காரங்க 9 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். பூராடம் நட்சத்திரக்காரங்க 6 முகம் அல்லது 13 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்க 12 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரங்க 2 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்க 3 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். சதயம் நட்சத்திரக்காரங்க 8 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க 5 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க 7 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். ரேவதி நட்சத்திரக்காரங்க 4 முகம் கொண்ட ருத்ராட்சம் அணிய வேண்டும். நம்ம இப்பொழுது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்தை முழுசாக பார்த்துட்டோம். இதை எந்தெந்த நட்சத்திரக்காரங்க தனக்கு உகந்த ருத்ராட்சம் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு 2 தடவை நம்முடைய வீடியோவை தெளிவாக பார்த்து அதன்படி உங்கள் கழுத்துலேயோ இல்லை கையிலேயோ, அதாவது சில பேர் வந்து வயசானவங்க வந்து 51 இது மாதிரி வந்து எண்ணிக்கையின் கணக்கில் மாலையாக போடுவாங்க. ஒரு ருத்ராட்சம் போட்டாலும் நம்ம நட்சத்திரத்துக்கு உண்டான முகம் கொண்ட ருத்ராட்சம் போடும் பொழுது நம்ம உடம்புல அதிக ஆகர்ஷண சக்தி கிடைத்து நமக்கு தேவையான விஷயங்கள் அனைத்தையும் வேண்டுதல் மூலியமாக பலிக்கும், ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படிங்கிறது கண்கூடாக நடக்கக்கூடிய ஒரு உண்மை. இதை பார்த்து பயன்பெற்று அனைவரும் ருத்ராட்சத்தை அணிந்து எம்பெருமான் சிவபெருமானுடைய முழு அருளாசிகளும் நீங்கள் பெறணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த தகவலோட நம்முடைய சேனல் இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இன்னொரு அருமையான ஒரு பயனுள்ள தகவலோட உங்களோட அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.